சைனா கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி 2025 அப்போ அவங்களுடைய வெற்றி விழாவை வந்துட்டு கொண்டாடி இருக்காங்க. அதாவது அவங்க ரெண்டாவது உலக போர்ல ஜப்பானை நாங்க வீழ்த்தினோம், அதோடைய ஒரு 80வது ஆண்டு நினைவு தினமா வந்துட்டு நாங்க இந்த வெற்றி விழாவை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கும் 2 நாள் சிறப்பா நடந்து முடிஞ்சிருந்தது. 26 நாடுகளுடைய தலைவர்கள் இன்க்ளூடிங் ரஷ்ய அதிபர் புட்டின்ல இருந்து கிம் ஜாங் யுங் வரைக்கும் எல்லாருமே வந்திருந்தாங்க. இது ஒரு மாபெரும் விழாவாகத்தான் நடந்தது. ஆனா இதுல பேக்ரவுண்ட் என்ன, சைனா வந்துட்டு எங்க ஜப்பானை வீழ்த்தினாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள நிறைய பேருக்கு இருக்கும். சோ இப்ப இரண்டாவது உலக போர் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா அதுல ஜப்பானை யார் வீழ்த்தினா அப்படின்னு நம்ம யாரை கேட்டாலும் அமெரிக்கான்னு தான் சொல்லுவோம். அமெரிக்கா தான் ஹிரோஷிமா நாகசாகில குண்டு போட்டாங்க, அந்த பாம்னாலதான் ஜப்பான் வந்துட்டு சரண்டர் ஆனாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவோம். இது என்னடா திடீர்னு சைனா எங்க இருந்தோ வந்து நாங்க தான் வந்துட்டு ஜப்பானை வீழ்த்தணும் அப்படின்ட்டு கிளைம் பண்றாங்களே அப்படின்ற சந்தேகம் உங்க நிறைய பேருக்கு இருக்கலாம். சோ இதுக்கான பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம், ஃபுல்லா பாருங்க. 1931ஆம் ஆண்டுக்கு போகலாம். சோ இப்போ வந்துட்டு ஜப்பானுடைய நிலைமை என்ன அப்படின்னா, ஜப்பானுடைய நிலப்பரப்பு ரொம்ப சின்னது, நமக்கு தெரியும் இல்லையா? அது வந்துட்டு ஒரு தீவு மாதிரி இருக்கும். அந்த நிலப்பரப்பு ரொம்ப சின்னது. அதே மாதிரி அதுக்கு கிட்ட இருக்கக்கூடிய இந்த இயற்கை வளங்களும் ரொம்ப கம்மி. இந்த எண்ணெய் வளங்களாகட்டும், இரும்பாகட்டும், இல்லை என்ன வளங்களுமே வந்துட்டு ஜப்பான்ல ரொம்ப கம்மி. அதே மாதிரி அவங்களுக்கு இந்த பொருளாதார ரீதியா பயங்கரமா வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எக்கனாமியா பயங்கரமா டெவலப் ஆகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மக்கள் தொகை ரீதியாகவும் ஜப்பான்ல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தது. ஆனா அவங்க கிட்ட ரிசோர்சஸ் இல்லை. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா வெளியில இருந்து கொண்டுட்டு வரணும். அதுக்கு வந்துட்டு இந்த மஞ்சூரியா, சைனாவுடைய நார்த் ஈஸ்டர்ன் ரீஜனான இந்த மஞ்சூரியா மேல கண் வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த நம்ம வந்துட்டு ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த மஞ்சூரியன் ரீஜன்ல ஒரு மிலிட்டரி பிரசன்ஸ் இருந்தது. ஜாப்பனீஸ் மிலிட்டரி வந்துட்டு வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன ஏரியாவா கண்ட்ரோல்ல தான் வச்சிருந்தாங்க. சரி, இது மூலியமா நம்ம ஒரு ஃபுல் ஃபிளட்ஜ் இன்வேஷன் பண்ணி அந்த மஞ்சூரியன் ரீஜனை டேக் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அப்போ வந்துட்டு இன்னொரு பவர்ஃபுல்லா இருந்தக்கூடிய இந்த சோவியத் யூனியனுக்குமே வந்துட்டு அந்த மஞ்சூரியன் ரீஜன் மேல ஒரு கண்ணு இருந்தது. ஸோ அங்கேயுமே வந்துட்டு அவங்களுடைய மிலிட்டரி இன்ஃபுளுன்ஸ் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல இந்த மஞ்சூரியா அப்படின்ற இடத்துக்கும் இந்த ரஷ்யா, இந்த சோவியத் யூனியன் அப்படின்ற இடத்துக்கும் இடையில ஒரு பஃபர் மாதிரி வச்சுக்கணும் இந்த சைனாக்கும் இதுக்கும் இடையில அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் வந்துட்டு சரி நம்ம போய் மஞ்சூரியாவை கேப்சர் பண்ணலாம் அப்படின்ற ஐடியால போறாங்க. ஸோ அங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சவுத் மஞ்சூரியாவோட ரயில்வேல ஒரு குண்டு வெடிப்பு ஒன்று கிரியேட் பண்றாங்க. அந்த எக்ஸ்ப்ளோஷன் மூலியமா அப்படியே முழுசா அந்த படைகள் எல்லாம் உள்ள திரட்டி உள்ள வந்து ஒரு பெரிய அளவு எக்ஸ்ப்ளோஷனோ அதை கொண்டு வந்து அதை ஒரு இன்வேஷனாவே ஆக்கி அந்த மஞ்சூரியான்ற ரீஜனை கைப்பற்றிட்டாங்க. அதை வந்துட்டு மஞ்சுகோ அப்படின்னு பெயர் வச்சு அதை ஒரு பப்பட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய ஆட்சியாளர் ஒருத்தர் வந்துட்டு அங்க எடுத்துட்டு போய் வச்சு தான் சொல்றதுதான் அந்த ஏரியா கேட்கணும், அந்த ஏரியாவோட ரூலர் அதை தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பப்பட் ஸ்டேட் ஆக்கிடுறாரு இந்த மஞ்சுகோ அப்படின்ற இந்த இடத்த. சரி, இந்த இன்வேஷன் நடந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு ஜப்பான் பாக்குறாங்க. அதாவது சரி யாராவது நம்ம மேல ஏதாவது பண்ணுவாங்களா, ஏதாவது குற்றம் சாட்டுவாங்களா, யாராவது நமக்கு இதுக்கு எதிராக வருவாங்களா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. சைனா வந்து போயிட்டு அன்னைக்கு இருந்த இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தது. அதாவது இன்னைக்கு நமக்கு ஐநா அப்படின்றது எப்படி இருக்கோ அந்த மாதிரி முதல் வேர்ல்டு வார், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட அந்த ஆர்கனைசேஷன், அதாவது அமைதி உலகத்துல வரணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த ஆர்கனைசேஷன் லீக் ஆஃப் நேஷன்ஸ் அப்படிங்கிறது. அங்க போயிட்டு சைனா முறையிடுறாங்க. அதாவது ஜப்பான் வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவா வந்துட்டு எங்களை இன்வைட் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு போய் முறையிடுறாங்க. ஆனா லீக் ஆஃப் நேஷன்ஸ் பக்கம் இருந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. அதே மாதிரி வேற நாடுகளுமே வந்துட்டு எதுவுமே பெரிய ஆக்ஷன் எடுக்கல.
அதனால ஜப்பான் வந்துட்டு மஞ்சூரியாவோட நிக்காம இன்னுமே உள்ள வராரு. அதாவது இந்த மங்கோலியா உள்ளிட்ட இந்த பகுதிகளிலுமே வந்துட்டு நம்ம ஆதிக்கம் செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் உள்ள வராரு. இப்படி எல்லாம் உள்ள வந்து இன்வைட் பண்ணாதான் அவருடைய மெயினான ஆம்பிஷன், அதாவது சோவியத்தை வந்துட்டு மஞ்சூரியா கிட்ட இருந்து தூரம் வைக்கணும் அப்படின்ற அந்த பஃபர் ரீஜனை கிரியேட் பண்ண முடியும். அதனால இன்னும் உள்ள வந்து ஒரு இன்வேஷனா பண்றாரு. சோ இந்த மாதிரியான இன்வேஷன்ஸ் எப்படி ஒரு பெரிய அளவுல ஒரு வாரா ஆச்சு, இந்த சைனோ ஜாப்பனீஸ் வார் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த அளவுக்கு ஆகுது அப்படின்னா இதுவும் ஒரு சின்ன இன்சிடென்ட் தான். ஒரு மார்க்கோ போலோ இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மார்க்கோ போலோ அப்படின்ற பிரிட்ஜ் இன்சிடென்ட் அது என்ன அப்படின்னா, பெய்ஜிங் நகரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன இடம், அங்க வந்து இந்த ஜாப்பனீஸ் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய அந்த ஏரியா தான். அங்க வந்து திடீர்னு இந்த குண்டு வெடிப்பு அதெல்லாம் கேட்கும். ஸோ அதனால ஒரு மாதிரி ஒரு கலவரமே கிரியேட் ஆகும். அங்க என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜாப்பனீஸ் அபிஷியல்ஸ் எல்லாம் வந்து நாங்க இந்த இடத்த வந்துட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணணும், இங்க வந்துட்டு ஒரு ஆளை காணோம், மிலிட்ரி பர்சன் எல்லாம் வந்து காணோம் இந்த இடத்துல, இங்க என்ன நாங்க வந்துட்டு இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனா அதுக்கு சைனீஸ் பக்கம் இருந்து ரெசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. இல்ல அதெல்லாம் நாங்க விட மாட்டோம், நாங்கெல்லாம் நீங்க வந்துட்டு வரக்கூடாது எங்க ஏரியாக்குள்ள, அந்த மாதிரியான ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து. ஸோ அந்த இடத்துல ஏற்பட்ட அந்த ஒரு சின்ன கிளாஷ் அப்படியே அது ஒரு பெரிய பிரச்சனையா நடந்து இந்த பக்கம் இருந்தும் ஆர்மி அனுப்புறாங்க, இந்த பக்கம் இருந்து இன்னும் கொஞ்சம் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் அனுப்பி அப்படியே அது ஒரு பெரிய வாரா வளர்ந்துருது. இதுதான் வந்து Sino Japanese war, second Sino Japanese war அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வார்ல தான் வந்துட்டு ஜப்பான் வந்துட்டு இந்த சைனாவை ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜான ஒரு இன்வேஷன் பண்ணுவாங்க. மொத்தமா எல்லா ஏரியாலையும் வந்து சின்ன சின்ன பேட்டில், ரொம்ப ஃபேமஸான பேட்டில்லாம் இருக்கு. பேட்டில் ஆஃப் ஷங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, நான்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசாகர், அது ஒரு பெரிய படுகொலை, அதெல்லாம் ரொம்ப மோசமான நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அளவு ஒரு இன்வேஷன் அதெல்லாம் நடக்குது. ஸோ இப்போ வந்து ஜப்பானுக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு பெரிய டெட்லாக் மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இந்த சைனா பக்கமே நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயே அவங்களுடைய பெருமளவான வளங்கள்லாம் வந்துட்டு சைனாலேயே செலவு பண்ணிடுறாங்க. அவங்களுடைய ஆர்மி ஆகட்டும், இல்ல வேற வளங்கள் ஆகட்டும், ஆர்ம்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே சைனால நிறைய செலவு பண்ணிடுறாங்களா. அதனால அவங்க கிட்ட இந்த யூஎஸ் யூகே கூட எல்லாம் சண்டை போடுறதுக்கு போதிய ரிசோர்சஸ் வந்துட்டு இல்லை. ஸோ அதனால அங்க அவங்களுக்கு ஒரு டெட்லாக் ஏற்படுது. ஸோ இப்போ இந்த நிலைமையில ஜப்பானுக்கு நிறைய ரிசோர்சஸ் வேணும், அதாவது நிறைய வளங்கள் வேணும், நிறைய மேன் பவர்ல இருந்து, சோல்ஜர்ஸ்ல இருந்து, ஆர்ம்ஸ்ல இருந்து, கன்ஸ்ல இருந்து எல்லாமே தேவைப்படுது. அதனால அவர் என்ன பண்றாரு, அப்படியே சரி வேற எங்க போலாம் அப்படின்னு பாக்குறாரு. சரி அப்பதான் அவர் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியா மேல கண்ணு வர்றாரு. அதாவது இந்த மலேசியா, பர்மா இந்த ஏரியாக்கெல்லாம் வர்றாரு. ஆனா இந்த ஏரியாவே ஆல்ரெடி வந்துட்டு இந்த மேற்கு நாடுகளுடைய காலனிஸா தான் இருக்கும். இந்த யூஎஸ்ல இருந்து, பிரிட்டன்ல இருந்து, டச் எல்லாம் வந்துட்டு அப்போ பயங்கர பவர்ஃபுல்லா இருந்தாங்க. சோ அவங்களுடைய காலனிஸ் தான் இந்த இடம்லாம். சோ அதனால அவருக்கு ரிசோர்சஸ் தேவை, நிறைய இன்னும் அவங்களுடைய பவர் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா தேவை அப்படின்றதுக்காக தான் ஜெர்மனி கூடயும் இத்தாலிய கூடயும் சேர்ந்து ஒரு பேக்ட் சைன் பண்றாரு. 1940ல ஜெர்மனி கூடயும் இத்தாலி கூடயும் சேர்ந்து ஒரு பேக்ட் சைன் பண்ணி அப்பதான் அவங்க ஆக்சிஸ் அப்படின்னு ஃபார்ம் ஆகுறாங்க, இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான். இதுதான் ரெண்டாவது உலக போர்ல இந்த ஆலிட் பவர்ஸ்க்கு எதிராக கூட்டு சேர்ந்த ஒரு அமைப்பு இப்படிதான் உருவாகுது. சோ இதுக்கு எதிராக, அதாவது ஜப்பான் வந்துட்டு இந்த மாதிரி எதிராளிக்கு கூட போய் சேர்றாங்க இல்லையா, அதுக்காக இந்த மேற்கு நாடுகளான இந்த யூஎஸ் ஆகட்டும், யூகே ஆகட்டும், ஜப்பான் மேல பயங்கரமா பொருளாதார தடைகள்லாம் போடுறாங்க. அதாவது இவங்க கூட இருக்கக்கூடிய வர்த்தகத்தெல்லாம் ஸ்டாப் பண்றாங்க. ஆயில், ஜப்பான் வந்துட்டு யூஎஸ்ஏ கிட்ட இருந்து தான் அவங்களுடைய 80% ஆஃப் ஆயில அன்னைக்கே 1940கள்லயே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ யூஎஸ்ஏ வந்துட்டு இதை காரணமா வச்சு அந்த ஆயில்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ ஜப்பானுக்கு வந்துட்டு இப்போ எண்ணெய்லாம் இல்லாம எதுவுமே அவங்க எக்கனாமில ஓடல. ஸோ அவங்களோட ரிசர்வ்ஸ் எல்லாம் காலியாக போற நிலைமையில இருக்கு. ஸோ இப்போ ஜப்பானுக்கு ஒரு ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு, சைனா விட்டு வெளியில போகணும், அதாவது இந்த உங்களுடைய காலனிஸ் எல்லாம் விட்டுறணும். அப்பதான் வந்துட்டு யூஎஸ் கிட்ட இருக்கிற சாங்ஷன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. அப்படி இல்லையா இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியால இருக்கக்கூடிய இந்த காலனிஸ் எல்லாம் வந்துட்டு அவர் கைப்பற்றணும். அதாவது இந்த மலேசியா, பர்மா போன்றதெல்லாம் வந்துட்டு மேற்கத்திய இந்த யூஎஸ் யூகே கிட்ட இருந்து அடிச்சு வாங்கணும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இவர்கிட்ட இருக்கு. ஸோ ஜப்பான் என்ன சூஸ் பண்றாங்க, ப்ரோ சோஸ் வைலன்ஸ் அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு சண்டை தான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏசியால இருக்கிற காலனிஸ் எல்லாம் எடுத்துக்க போறேன், அதாவது யூஎஸ்ஏ கிட்ட இருந்து நான் அடிச்சு புடுங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவை வந்துட்டு அழிக்கணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்களுடைய கப்பல் எல்லாம் வந்துட்டு அழிக்கலாம், அவங்களுடைய ஹார்பர்ல இருக்கக்கூடிய ஷிப் எல்லாத்தையுமே அழிச்சிடலாம் அப்படின்னு பிளான் போட்டு இந்த பேர்ல் ஹார்பர் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸான இன்சிடென்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹவாய் நகரத்துல அமெரிக்கா அவங்களுடைய ஃபிளீட்டை வந்து சேர்த்து வச்சிருக்காங்க. இது வரைக்குமே அமெரிக்கா ஃபுல் பிளெட்ஜ்டா ரெண்டாவது உலக போருக்குள்ள வந்துட்டு பங்கேற்கவே இல்லை. அதாவது உலக போர் அப்படிங்கிறதே வந்துட்டு இன்னும் அந்த கான்செப்ட்ல அமெரிக்கா வரல. ஆனா இந்த நேரத்துல ஜப்பான் என்ன பண்றாங்க, போயிட்டு அப்படியே ஒரு கொஞ்ச நேரத்திலேயே கட கடகடன்னு அந்த இடத்துல குண்டு போட்டு ஒரு 1.25 மணி நேரத்துல அவ்வளோ ஷிப்பை நாசனம் பண்ணிடுவாங்க, அவ்வளோ பேர் இறந்துருவாங்க. ஒரு ஆயிரக்கணக்கில் அமெரிக்கா வந்துட்டு ஒரு பெரிய அடி. அமெரிக்காவுக்கு பயங்கர கோவம், என்ன பண்றதுனே தெரியல. சரிவா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது உலக போருக்குள்ள வருவாங்க. ஸோ இப்போ அமெரிக்கா 1941ஆம் ஆண்டு அவங்க வந்துட்டு உலக போருக்குள்ள அபிஷியலா என்டர் ஆகுறாங்க. ஸோ இந்த டைம்ல தான் அவங்க எல்லாம் இப்போ என்ன ஆகுறாங்கன்னா யூஎஸ்ஏ யூகே கூட சேர்ந்து இந்த அமெரிக்கா ஆகட்டும் யூஎஸ்எஸ்ஆர் ஆகட்டும் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பவர் அலைன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்றாங்க. இவங்க மூணு பேருக்கு ஜெர்மனி, ஜப்பான், இத்தாலிக்கு எதிராக இந்த ஆலிஸ் பவர் வந்துட்டு ஃபார்ம் ஆயிடுறாங்க. ஸோ இப்போ சைனாக்கு எல்லா விதமான சப்போர்ட்டுமே கிடைக்குது, யூஎஸ்ஏ சைட்ல இருந்தும் கிடைக்குது, யூஎஸ்எஸ்ஆர் சைட்ல இருந்துமே கிடைக்குது. ஸோ அமெரிக்கா வந்துட்டு சைனாக்கு பயங்கரமான ஹெல்ப் எல்லாம் பண்ணாங்க. இந்த ஹிமாலய மலைகளை தாண்டி ட்ரூப்ஸ் ஆகட்டும் எல்லாமே அனுப்புறாங்க, சோவியத் யூனியனுமே சப்போர்ட் பண்றாங்க. இப்படியே வந்துட்டு இதே 41ல இருந்து 1945 வரைக்கும் போகுது. இப்படி ஒரு சின்ன அப்படியே ஒரு கிளாஷாவே இருந்துட்டு இருக்கு, ஒரு நிம்மதியே இல்லை அந்த இடத்துல. இப்போ அப்படியே 1945 ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஆகுது. அமெரிக்கா அப்படியே ஜப்பான் மேல இருக்கிற ஹிரோஷிமா நகரத்துல குண்டு போடுறாரு. அப்படியே அடுத்த 3 நாள் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நாகசாகி மேல குண்டு போடுறாரு. அவ்வளவுதான், ஜப்பானுடைய பேரழிவு, ரெண்டாவது உலக போர் முடிவடைய போகுது அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு குண்டு போடுறாரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, யூஎஸ்எஸ்ஆர் இருக்காங்க இல்லையா, சோவியத் யூனியன், அவங்களுமே போயிட்டு மஞ்சூரியாவை இன்வைட் பண்ணிடுவாங்க. ஸோ ஜப்பான் வந்து மொத்தமா வீக் ஆயிடுவாங்க. அவங்க நாட்டுல ரெண்டு இடத்துல குண்டு, அவங்க வச்சிருந்த காலனிஸுமே வந்துட்டு யூஎஸ்எஸ்ஆர் வந்துட்டு எடுத்துப்பாங்க. ஸோ இந்த யூஎஸ்எஸ்ஆருடைய ரோலும் பெருசு, அமெரிக்காவோட ரோலும் பெருசு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உடைய சப்போர்ட்னால சைனாவை வந்துட்டு காப்பாத்திடுறாங்க. ஜப்பான் வந்துட்டு ஃபைனலா சரண்டர் ஆயிடுறாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி அபிஷியலா வந்துட்டு ஜப்பான் நாங்க சரண்டர் ஆயிடுறோம் அப்படின்றத அறிவிச்சிருவாங்க. செப்டம்பர் 2ஆம் தேதி 1945 ஜப்பான் நாங்க சரண்டர் ஆயிட்டோம், நாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்றத ஒத்துக்கிட்டு அந்த அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த 1945 செப்டம்பர் 2 தான் இன்னைக்கு 80 வருஷம் கழிச்சு 2025 செப்டம்பர் 2 அன்னைக்கு சைனா நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜப்பானுக்கு எதிராக அப்படின்ற இந்த விழாவுக்கான ஒரு காரணமா இருக்கு. ஸோ இப்போ இதோடைய பின்புலத்தை ஃபுல்லா பார்த்துட்ட உடனே நீங்க சொல்லுங்க உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது. அதாவது இங்க சைனாவுடைய ரோல் என்ன, 1931ல இருந்து 45 வரைக்கும் அவங்க ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, ஜப்பானுக்கு எதிராக முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா வருஷ கணக்குல.
ஸோ இதை தான் அவங்க பெரிதளவுல பேசுறாங்க. ஸோ சைனாக்குள்ளேயே ஒரு பிளவு இருந்துச்சு. அதாவது அவங்க வந்து ரெண்டு ஃபேக்ஷனா இருந்தாங்க. நேஷனலிஸ்ட் ஒரு பக்கம், கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இந்த நேஷனலிஸ்டோடைய தலைவர் யாரு அப்படின்னா குவோமின்டாங் அப்படிங்கிறவரு. ஸோ அவர் தான் இந்த கன்வென்ஷனலான ஆர்மி எல்லாம் வச்சிருந்தாரு. இந்த பெரிய படைகள்ல இருந்து ராணுவத்திலிருந்து இந்த எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணது இந்த ஃபேக்ஷன் தான். ஸோ இவங்க தான் அந்த பெரிய அளவுல போர் புரிஞ்சு இந்த ஜப்பானுக்கு எதிரான இந்த அவங்க இன்வேஷனுக்கு எதிராக இவங்க முட்டு கொடுத்ததுலயுமே சரி இவங்களுக்கு தான் ஒரு பெரிய ரோல் இருக்கு. இந்த ரொம்ப ஃபேமஸான battle of Shanghai, battle of Wuhan, அதெல்லாம் பயங்கர ஃபேமஸான அந்த போர். ஸோ இது எல்லாமே லீட் பண்ணது இந்த நேஷனலிஸ்ட் ஃபேக்ஷன் தான். இப்போ சைனால பவர்ல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இதை ஏன் கொண்டாடுறாங்க? ஸோ கம்யூனிஸ்டோட ரோல் இங்க என்ன அப்படின்னா, ஸோ இவங்களுடைய தலைவரா இருந்த இந்த மாவோ ஜெடாங் இவருக்கு அடியில இவங்க வந்துட்டு இந்த கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மறைஞ்சிருந்து தாக்குறது, தெரியாம இருந்து வந்து திடீர்னு தாக்குறது, இந்த கொரில்லா வார்ஃபேர் வந்துட்டு இவங்க ஃபேமஸ். ஸோ இந்த எல்லாருடைய மக்கள் எல்லாம் திரட்டுறது தான் வந்துட்டு இந்த கம்யூனிஸ்டோட இது. ஸோ இவங்க வந்துட்டு இந்த ஆர்மியை வச்சு மட்டுமே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க இன்னொரு பக்கம் நாடு ஃபுல்லா இருந்து மக்களை திரட்டி ஒண்ணு திரட்டி போருக்கு திரட்டுறது தான் இவங்களோட ரோல். ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய சாக்ரிஃபைஸ் தான் பெருசு, நாங்க தான் பெருசா சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்கோம், மக்களை திரட்டுறதுல தான் எங்களுக்கு தான் பெரிய ரோல் இருக்கு, அதனால நாங்க தான் ஜப்பானுக்கு எதிரான இந்த முட்டு கொடுத்தல்ல எங்களுக்கு தான் பெரிய ரோல் இருக்கு அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் ஃபேக்ஷன் கிளைம் பண்றாங்க. ஸோ 1945ல இந்த வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு உடனேவே சைனால இந்த கம்யூனிஸ்ட் தான் பவருக்கு வந்துட்டாங்க இல்லையா? அதனால எல்லா வரலாறுகள் ஆகட்டும் இல்லை யார் பேசினாலும் சரி இந்த கம்யூனிஸ்டோட ரோல் பத்தி தான் பெருசா பேசுறாங்களே தவிர இந்த நேஷனலிஸ்ட் பண்ண இந்த வாரை பத்தி அவங்க யாருமே பேசல, அதை அப்படியே ஓரம் கட்டிட்டாங்க, இல்லைன்னா அதை அமைதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாங்க பவருக்கு வந்துட்டதுனால இவங்க வந்து இவங்களதான் பெருசா பேசிக்கிட்டு இவ்வளோ வருஷமாவே 80 வருஷமாவே இவங்களுடைய புராணத்தை தான் பாடிக்கிட்டு இருக்காங்க சைனால. அதனாலதான் இன்னைக்கு இந்த வெற்றி விழா கூட நடத்திருக்காங்க. ஸோ இப்போ இவ்வளவும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க, உண்மையிலே இந்த வாரில சைனாவுடைய ரோல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது. ஸோ இந்த இதுல உண்மையிலே வெற்றி பெற்றது வந்து யுஎஸ்எஸ்ஆரும் யுஎஸ்ஏவுமா இல்ல சைனா தானா? ஸோ இன்னைக்கு இவங்க எதுக்கு இந்த வெற்றி விழாவை நடத்துறாங்க அப்படின்றது இந்த உலகத்துல இவங்களுடைய பவரை வந்துட்டு நிரூபிக்கிறதுக்காக தானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ உலகத்துல இருக்கிற இன்னைக்கு பெரிய நாடுகள் எல்லாருமே ரஷ்யா வந்துட்டு ரஷ்யா யுக்ரைன் போர்ல வந்துட்டு அவங்களுடைய பவரெல்லாம் காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. யுஎஸ்ஏ வந்து இப்ப ரீசெண்டா இந்த இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈரான் கூட ஒரு போர் நடந்தது. ஸோ இவங்க பெரிய பவர்ஸ், இப்ப இந்தியா கூட பாகிஸ்தான் கூட நடந்த தாக்குதல்ல அவங்களுடைய மிலிட்ரி பவர் என்ன அப்படிங்கிறத காமிச்சிருந்தாங்க. ஸோ சைனா வந்து என்ன நீங்கெல்லாம் மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, என்கிட்டயும் இவ்வளவு பவர் இருக்கு அப்படின்றத காமிக்கிறதுக்கு அவங்க வாண்டடா போய் எந்த நாடு கூடயும் போர் புரிய முடியாது. அதனால இப்படிப்பட்ட ஒரு விழா மூலியமா அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அட்வான்ஸ்டு மிலிட்ரியில இருந்து எல்லாத்தையுமே ஷோகேஸ் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இதை சைனா எடுத்துட்டு இருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.